சவுதிக்கு போறீங்களா? உங்களுக்கு விசா எப்படி ஸ்டாம்ப் ஆகுதுன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. saudi mission commission இந்தியாவில் டெல்லி மற்றும் மும்பை இந்த ரெண்டு பிளேஸில் தான் இருக்கு. இங்கே தான் நமக்கு வந்து விசா வந்து ஸ்டாம்ப் ஆகும். எப்படி ஸ்டாம்ப் ஆகும்னா, ஸ்டெப் நம்பர் ஒன் இன்டர்வியூ. இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் வரும். அந்த ஆஃபர் லெட்டரில் உங்களுடைய salary package, food and accommodation allowance plus O T allowance இதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டிக்ளரேஷனில் உங்க சைன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏஜென்சி நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. Step number two, medical fitness certificate. இங்கே saudi அப்ரூவ் பண்ண மெடிக்கல் ஃபிட்னஸ் சென்டரில் தான் நம்ம என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து எடுக்க முடியும். அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து gamca medical centre. இது தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் திருச்சி இந்த ரெண்டு பிளேஸில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்பாயின்மெண்ட் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அப்பாயின்மெண்ட் ஃபீயாக நீங்கள் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அங்கே போக முடியும். அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயிலுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு ஒரிஜினல் பாஸ்போர்ட் ப்ளஸ் உங்களுடைய வேக்சினேஷன் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு அந்த மெடிக்கல் சென்டருக்கு போகணும். போயிட்டு நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சவுதிக்கு நீங்கள் பே பண்ணணும். ரிமைனிங் கண்ட்ரி கத்தார், குவைத்து, ஓமன் இந்த மாதிரி கண்ட்ரிக்கு நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணால் போதும். ஸோ மெடிக்கல் ஃபிட்னஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஈவினிங் உங்களுக்கு வந்து ஃபிட் ஆர் அன்ஃபிட்னு மெசேஜ் வரும். நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்கன்னா ஏஜென்சி நீங்கள் வந்து ரிமைண்ட் பண்ணணும். அவங்க முமாரிஸ் ஐடி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் ப்ளஸ் முமாரிஸ் ஐடி நீங்கள் மென்ஷன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் நீங்கள் வந்து மெடிக்கல் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஒரிஜினல் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஏஜென்சி கிட்ட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். Step number three, visa processing. So இப்போ நீங்கள் வந்து ப்ரொஃபஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா, for example engineering or nurse முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய experience certificate, original passport plus registration certificate, அதுக்கப்புறம் உங்களுடைய மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், உங்களுடைய ஃபோட்டோ ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் ஃபோட்டோ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த ஏஜென்சி கிட்ட கொடுப்பீங்க. அவங்க அதை டெல்லி ஆர் மும்பைக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஃபார்வர்ட் பண்ணதுக்கப்புறம் இது within five to ten days உங்களுக்கு ஆகும் இந்த விசா ஸ்டாம்பிங். ஸோ விசா ஸ்டாம்பிங்கில் ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் இருக்கும், அதுக்கப்புறமா பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும், அதுக்கப்புறமா வேலிடிட்டி டேட் எவ்வளோ நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி டேஸ் தான். நீங்கள் வந்து நைன்ட்டி டேஸ்க்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து நீங்கள் சவுதிக்கு போயிருக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு வந்து விசா டைப், என்ன விசா, ஒர்க் விசான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நர்சிங் இன்ஜினியரிங் முடிச்சிங்கன்னா உங்களோட ஆக்குபேஷனில் வந்து இன்ஜினியர்னா இன்ஜினியர், நர்ஸ்னா நர்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இதே நீங்கள் ஷார்ட் டேர்மாக போகிறீங்க, அப்போ போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த விசா அந்த ஆக்குபேஷனில் வந்து உங்களுக்கு வந்து லேபர்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டில் வந்து ஹெச்ஆர்டி அட்டஸ்டேஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அட்டஸ்டேஷன் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் என்ன முடியும், அங்கே நீங்கள் வந்து போக முடியும்.